ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக எல்லோரும் பணம் வந்து கொஞ்சம் சேமித்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் நம்மளால் பணத்தை வந்து சேமிக்கவே முடியாது. ஏதோ ஒரு வகையில் செலவாகிக்கிட்டே இருக்கும். பணம் வந்து நம்ம பர்ஸில் வாங்கி வச்ச மாதிரி தான் இருக்கும். அந்த பணம் நம்ம கையில் தங்காமல் செலவாயிரும். அப்போது அந்த மாதிரி பணம் செலவாகாமல் நம்மளால் எப்படி பணத்தை சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது பணம் சேமிக்க சேமிக்க முடியாமல் போகிறதுக்கு வந்து நீங்கள் ஒரு சில தவறுகளை வந்து நீங்கள் செஞ்சுருப்பீங்க. அந்த மாதிரி தவறுகள் எதுவும் நீங்கள் செய்கிறீங்களா என்னென்னு பார்த்து நீங்கள் வந்து அந்த தவறுகள் திரும்ப பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளாலேயும் பணத்தை வந்து நிச்சயமாக சேமிக்க முடியும். அதாவது என்னது அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் பூஜை ஜாமான், அதாவது இந்த குத்து விளக்கு, நம்ம கற்பூரம் தட்டு, சூடகத்தட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வேலை செய்ய வர்றவங்க கிட்ட கொடுத்து கழுவாதீங்க. பூஜை பொருட்களை முடிந்த வரைக்கும் நம்ம தான் சுத்தம் பண்ணணும். நம்ம சுத்தம் பண்ணி நம்மளே விளக்கு பற்ற வச்சு இது பண்ணி வந்தால் மட்டுமே தான் நம்மளால் பணத்தை நிச்சயமாக சேமிக்க முடியும். அடுத்தது என்னதுன்னா, நம்ம வீட்டில் வந்து இந்த செருப்பு, துடைப்பம் இதெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு சில பேர் வீட்டின் தலைவாசலுக்கு நேராக போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி போட்டு வச்சாலும் மகாலட்சுமி என்பவள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்மளால் பணத்தை வந்து சேமிக்க முடியாது. அந்த செருப்பை வந்து நீட்டாக அதுக்கு உண்டான ஒரு ஸ்டாண்டில் வச்சு வைக்கணும். வாசலில் வந்து அங்கே இங்கேன்னு ஒன்று ஒன்று சிதறடித்து போடக்கூடாது. அப்படி நம்ம செருப்பை ஒழுங்காக வைக்கலை அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம்மளால் பணத்தையும் சேமிக்க முடியாது. சரியா? அடுத்தது நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே ஒரு சந்தோஷமாக ஒரு பிள்ளைங்கக்கிட்ட நம்ம வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கப்புறம் எப்போவுமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான வேர்டை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், பேசிக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல தான் மகாலட்சுமி அம்மையார் வந்து குடியிருப்பாங்க. எப்போ பாரு சண்டை போட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு, நீ அதை இல்லை வரமாட்டேன், நீ அதை பண்ணாத, அதாவது பண்ணாதன்னா நெகட்டிவ் வேர்ட்ஸ் இதை மாதிரி, அது எனக்கு கிடைக்காது, எனக்கு நடக்காது, அந்த மாதிரி உள்ள வேர்ட்ஸை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். பிள்ளைங்களுக்கும் எப்போவுமே அந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ், அதாவது ஏதாவது வீட்டில் ஒரு வே ஒரு பொருள் இல்லைன்னா கூட இல்லை அப்படிங்கிற வேர்டை அவாய்ட் பண்ணிவிட்டு அது வாங்கித்தாங்க, அது வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து சொல்லி கொடுத்து பழகணும். அப்போ அந்த பாசிட்டிவ் வேர்ட் நம்ம வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்ம வீட்டில் நிச்சயம் பணம் வந்து சேமிப்பு ஆகும். சரியா? அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், முடிஞ்ச வரை நம்ம வீட்டை வந்து சுத்தமாகவும் நறுமணம் மிக்கதாகவும் வச்சு பழகுங்க. அந்த மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பணம் வந்து வீண் விரயம் ஆகாது. எந்த வீடு நறுமணம் வீசிக்கொண்டே இருக்கிறதோ அங்கே தான் மகாலட்சுமி அம்மையார் வந்து தங்குவாங்க அப்படிங்கிறது ஐதீகம்.